வணக்கம். இது 11th ஸ்டாண்டர்டுக்கான கிளாஸு. ஈர்ப்பியல் லெசனில் ஒரு முக்கியமான 5 மார்க் பார்ப்போம். என்னென்னா விடுபடு வேகம், escape speed அப்படின்னு சொல்லுவோம். விடுபடு வேகம்னா என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். நமக்கு 5 மார்க்கில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு டாபிக். என்ன விடுபடு வேகம்னா அப்படின்னா, நமக்கு தெரியும், எந்த ஒரு பொருளை நம்ம வந்து மேலே தூக்கி எறிஞ்சோம் அப்படின்னா, பூமியிலேருந்து மேலே தூக்கி எறிஞ்சோம் அப்படின்னா அது மறுபடி கீழே வந்து விழுது. அது காரணம் ஈர்ப்பு விசை அப்படின்னு தெரியும். புவியீர்ப்பு விசை. புவியீர்ப்பு விசையினால தான் அந்த பொருள் வந்து மேலே போன பொருள் மறுபடி கீழே வருது. எந்த பொருளை தூக்கி எறிஞ்சாலும் அதுதான். அது லேசான பொருளாக இருந்தாலும் சரி, கனமான பொருளாக இருந்தாலும் சரி, தூக்கி எறிஞ்சோம்னா மறுபடி கீழே வருது. காரணம் ஈர்ப்பு விசை. ஒன்று கவனிச்சிருக்கலாம். நம்ம வந்து தூக்கி எறியக்கூடிய பொருள் வந்து எவ்வளோ வேகமாக எறிகிறோம் அப்படிங்கிறது. இப்போ மெதுவாக தூக்கி எறிகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு கல்லையும் மெதுவாக தூக்கி எறிகிறோம் அப்படின்னா அந்த கல் வந்து இவ்வளோ உயரம் போயிட்டு மறுபடியும் கீழே வந்துடும். இன்னும் கொஞ்சம் வேகமாக எறிஞ்சோம் அப்படின்னா இன்னும் இவ்வளோ தூரம் போயிட்டு மறுபடி கீழே விழும். இன்னும் வேகமாக எறிஞ்சோம்னா இன்னும் இவ்வளோ தூரம் போயிட்டு மறுபடியும் கீழே வரும். அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய வேகம், ஆரம்ப வேகம், ஆரம்பத்தில் தான் நம்ம வந்து வேகம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம கையில் இல்லை, அந்த கல்லோட வேகம் வந்து நம்ம கையில் கிடையாது. அது முழுக்க முழுக்க புவியீர்ப்பு விசையின் காரணமாக இயங்குது இல்லையா? அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஆரம்ப வேகம், நம்ம கொடுக்குற ஆரம்ப வேகத்தை அதிகரிக்கும் பொழுது இந்த பொருள் அடையக்கூடிய உச்சபட்ச உயரம் இருக்கு இல்லையா, அது வந்து அதிகமாகிட்டே போகுதுன்னு தெரியுது. அப்போ நம்ம ஒரு கற்பனை பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து இதுதான் வந்து பூமின்னு வச்சுக்குவோம். இந்த பூமியினுடைய ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரையிலும் தான் இருக்கும், அப்படி தானே? பூமியினுடைய ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது போக போக தொலைவு அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு வந்து ஈர்ப்பு விசை குறைஞ்சிட்டே போகும். அப்போது ஒரு குறிப்பிட்ட எல்லையில் வந்து என்ன ஆகும்னா ஈர்ப்பு விசை வந்து முடிஞ்சு போயிடும், ஈர்ப்பு விசை இருக்காது இல்லையா? இப்போ நம்ம அந்த கல்லை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த கல்லை, இந்த கல்லுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஆரம்ப வேகம் இருக்குல்ல, அந்த ஆரம்ப வேகத்தை நம்ம வந்து அதிகப்படுத்த அதிகப்படுத்த என்ன பண்ணலாம்னு சொன்னோம், இது அடையக்கூடிய உயரத்தை வந்து அதிகப்படுத்தலாம்னு சொன்னோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட வேகம், மிக அதிகமான வேகம், ஒரு வேகம் கொடுக்குறோம். அப்படி வேகம் கொடுக்குறப்ப இந்த கல் வந்து இந்த இடத்துக்கு போகிறதா வச்சுக்கணும். இந்த இடத்துக்கு போயிடுச்சு. அதாவது இதுதான் வந்து புவியீர்ப்பு விசையினுடைய எல்லையாக வச்சுக்குவோம். இது வரலையும் தான் புவியீர்ப்பு விசை இருக்குது, இதுக்கு மேலே இல்லை. அந்த எல்லையை அடையிற அளவுக்கு நீங்கள் வந்து அதிவேகமாக அந்த கல்லை வந்து தூக்கி எறிஞ்சோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்துடுது. இப்போ மறுபடியும் கல் வருமா அப்படின்னா வராது. ஏன் அப்படின்னா இது வந்து புவியீர்ப்பு விசையினுடைய எல்லையை தாண்டி போயிடுது. அப்போ இது மறுபடியும் வராது.
இல்லையா? இப்படி இந்த புவியீர்ப்பு விசையினுடைய எல்லையை விட்டு அது தப்பி ஒரு பொருள் போணுச்சு அப்படின்னா அதுதான் வந்து எனது விடுபட்டு போகுதுன்னு சொல்கிறோம். புவியீர்ப்பு விசையை விட்டு விடுபட்டு போகுதுன்னு சொல்கிறோம். அப்படி புவியீர்ப்பு விசையை விட்டு விடுபட்டு ஒரு பொருள் போகணுன்னா நம்ம குறைஞ்சபட்சம் எவ்வளோ வேகம் கொடுக்கணும், அந்த பொருளுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ ஆரம்ப வேகம் கொடுக்கணும், அந்த வேகம் தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா விடுபடு வேகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ விடுபடு வேகம்னா எப்படி வரையறுக்கலாம் அப்படின்னா புவியினுடைய ஈர்ப்பு புலத்தை விட்டு இல்லையா, புவியினுடைய ஈர்ப்பு புலத்தை விட்டு தப்பிச் செல்வதற்கு ஒரு பொருள் வந்து விடுபட்டு போவதற்கு நாம் குறைந்தபட்ச ஆரம்ப திசை வேகம், ஆரம்ப வேகம் ஒரு பொருளுக்கு எவ்வளோ கொடுக்கப்பட வேண்டுமோ அதற்கு பேர் தான் என்னது, விடுபடு வேகம். ஓகேயா, ரைட். இப்போ அந்த விடுபடு வேகத்துக்கு வந்து ஃபார்முலா என்ன, அதுக்கான ஈக்குவேஷன் என்ன, கோவை என்ன அப்படிங்கிறத நம்ம டெரைவ் பண்ணலாம். ரைட். இப்போ அந்த விடுபடு வேகத்திற்கான கோவையை வந்து நம்ம எப்படி டெரைவ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆற்றல் அழிவின்மை விதி, அதை பேஸாக வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து டெரைவ் பண்ண போகிறோம். இப்போ இதுதான் வந்து பூமின்னு வச்சுக்குவோம். ஓகே, இதனுடைய மையம் வந்து ஓ, இதனுடைய ஆரம் இருக்குல்ல, ஆரம் வந்து ஆர்இ, பூமியினுடைய ஆரம் வந்து ஆர்இ, ஆர்இன்னா ஃபார் ரேடியஸ் ஆஃப் எர்த், பூமியினுடைய ஆரம். இப்போ நம்ம தரையிலிருந்து ஒரு பொருளை தூக்கி எறிகிறோம். எந்த பொருள் அப்படின்னா எம் நிறையுள்ள பொருள். சரியா? இங்கே வந்து ஆர்இ அப்படிங்கிறது பூமியின் ஆரம், பூமியின் ஆரம். இந்த ஸ்மால் எம் அப்படிங்கிறது பொருளினுடைய எடை, பொருளினுடைய எடை. எந்த பொருளை நீங்கள் வந்து தூக்கி எறிகிறீங்களோ அந்த பொருளினுடைய நிறை, சாரி, பொருளினுடைய நிறை. அதே மாதிரி கேபிட்டல் எம் அப்படிங்கிறது பூமியினுடைய நிறையாக வச்சுக்கணும். கேபிட்டல் எம் அதை வந்து எம்இன்னு வச்சுக்கணும். கேபிட்டல் எம்இ, எம்இ ஃபார் என்னது, மாஸ் ஆஃப் எர்த். அப்போ இது வந்து பூமியினுடைய நிறை, பூமியின் நிறை இப்படி வச்சுக்கோம். இப்போ அந்த பொருளை இங்கேருந்து தான் நம்ம தூக்கி எறிகிறோம். இங்கேருந்து தூக்கி எறிகிறப்ப இதுக்கு தூக்கி எறிகிற அந்த கணத்தில் அதுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் எவ்வளோ அப்படின்னா, ஒன்று வந்து ரெண்டு விதமான ஆற்றல் அதுக்கு இருக்கும். ஒன்று வந்து நிலையாற்றல் இருக்கும், இன்னொன்று வந்து இயக்க ஆற்றல் இருக்கும். இந்த இடத்துல பொருளினுடைய நிலையாற்றல் என்னது, ஆரம்ப புள்ளியில், அதாவது தூக்கி எறிகிறோம் இல்லையா, அந்த புள்ளியில் ஆரம்ப புள்ளி, பொருளை தூக்கி எறியும் பொழுது, சரியா, இந்த புள்ளின்னு வச்சுக்குவோம். பொருளினுடைய நிலையாற்றல் என்ன, பொருளின் நிலையாற்றல் என்ன அப்படின்னா, நிலையாற்றல் நமக்கு ஃபார்முலா தெரியும். இந்த அமைப்பு ஏற்கனவே படிச்சிருக்கோம் நம்ம. நிலையாற்றல் அப்படின்னா அமைப்புக்கானது. அமைப்புனா குறைஞ்சபட்சம் ரெண்டு பொருளாக இருக்கணும். ஒன்று வந்து பூமி, இன்னொன்று வந்து இந்த பொருள். அப்போ அதனுடைய நிலையாற்றலுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா, epsilon equal to Minus G capital ME into small m by R. இதுதான் இந்த புவி பரப்பில் இருக்கக்கூடிய பொருளுடைய நிலையாற்றல். இதுக்கான ஃபார்முலாலாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இந்த நெகட்டிவ் சைன் எதை குறிக்குது அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கோம். நெகட்டிவ் சைனுங்கிறது என்னதுன்னா, இந்த பூமி வந்து இந்த பொருள் வந்து பூமியினுடைய ஈர்ப்பு விசையினால் பிணைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த நெகட்டிவ் சைன் அப்படின்லாம் நமக்கு தெரியும். இது வந்து ஈர்ப்பு நிலையாற்றல், ஆரம்ப ஈர்ப்பு நிலையாற்றல் இந்த இடத்துல. இதே மாதிரி அந்த பொருளை நம்ம தூக்கி எறிகிற அந்த கணத்தில் அந்த பொருளினுடைய இயக்க ஆற்றல் என்ன, அதை பார்ப்போம். இயக்க ஆற்றலுக்கு நமக்கு வந்து பொதுவான ஃபார்முலா தெரியும். இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா இதை வந்து நான் கேஐன்னு வச்சுக்கிறேன். அதாவது ஆரம்ப இயக்க ஆற்றல், ஆரம்ப புள்ளியில் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் கேஐ ஈக்குவல் டு இயக்க ஆற்றலுக்கு பொதுவான வாய்ப்பாடு நம்மளுக்கு தெரியும். ஃபார்முலா என்னது? Half MV square. அப்போ ஆஃப் எம்வி ஸ்கொயர்னு சொல்லலாம். எம்ங்கிறது இந்த பொருளினுடைய நிறை, ஸ்மால் எம்ங்கிறது, விங்கிறது இந்த திசை வேகம். ஓகேயா? இப்போ எந்த திசை வேகத்தில் நம்ம வந்து பொருளை தூக்கி எறிகிறோம் அப்படிங்கிறது விஐ, ஆரம்ப திசை வேகம். ஏன்னா பொருளுடைய வேகம் வந்து என்னது, மேலே போக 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 குறைஞ்சிக்கிட்டே போகும். இப்படி தானே குறைஞ்சிட்டே போய் தான் நமக்கு வந்து என்னது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அது ஜீரோ ஆகி மறுபடியும் திரும்ப கீழே வருது. ரைட். இப்போது இதுதான். அப்போ மொத்த ஆற்றல் என்னது, ஆரம்ப புள்ளியில் மொத்த ஆற்றல் என்னன்னு பார்ப்போமா? இப்போ மொத்த ஆற்றல் வந்து என்னது, மொத்த ஆற்றல், அதை நான் வந்து மொத்த ஆற்றலை வந்து என்னென்னு வச்சுக்கிறேன், இஐன்னு வச்சுக்கிறேன். EI, E for energy, I for initial. சரியா? இனிஷியல் எனர்ஜி, மொத்த ஆற்றல் ஈக்குவல் டு என்னது, நிலையாற்றல் இயக்க ஆற்றல் ரெண்டையும் கூட்டணும். அப்போ அப்சிலான் ஐ ப்ளஸ் கேஐ ரெண்டையும் கூட்டணுமா? இது ரெண்டையும் கூட்டி எழுதணும்னா என்ன வரும் பாருங்க. அப்போ இஐ ஈக்குவல் டு இது ரெண்டையும் கூட்டணும்னா நிலையாற்றல் அப்சிலான் ஐ வந்து என்னது, minus G capital ME into small m by R plus KI, இயக்க ஆற்றல் என்னது, ஆஃப் எம்வி ஸ்கொயர். இது எழுதலாம். சரியா? இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்க. இந்த ஈக்குவேஷன் வந்து ஈக்குவேஷன் நம்பர், இது ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். மொத்த ஆற்றல் ஆரம்ப புள்ளியில் மொத்த ஆற்றல் வந்து இந்த ஈக்குவேஷனை புரியுது. இது ஈக்குவேஷன் நம்பர் 1. ஓகேயா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பொருள் வந்து மேல் நோக்கி எறியப்படுது, அதனால் மேலே போகுது. இதை நம்ம என்ன சொன்னோம்னா விடுபடு வேகம், இதனுடைய விடுபடு வேகத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, இங்கே கொடுக்கக்கூடிய வேகம் வந்து புவியினுடைய ஈர்ப்பு புலத்தை தாண்டி போகிற அளவுக்கு, இங்கே வர அளவுக்கு நம்ம கொடுக்கணும்னு சொன்னோம். அப்போ இங்கே ஈர்ப்பு புலத்தை தாண்டி வருது அப்படின்னா அது எவ்வளோ தொலைவில் வந்து ஈர்ப்பு புலத்தை வந்து தாண்டுது? புவியினுடைய ஈர்ப்பு புலத்தை தாண்டணும் அப்படின்னா புவியினுடைய ஈர்ப்பு விசை எவ்வளோ தொலைவுக்கு இருக்குது, எப்போ வந்து புவியினுடைய ஈர்ப்பு விசை மறையுது, அந்த தொலைவு எவ்வளோ அப்படின்னா அதை வந்து நம்ம முடிவிலி அப்படின்னு சொல்லுவோம். இன்ஃபினிட்டி, முடிவிலா தொலைவு. அப்போ அந்த முடிவிலா தொலைவில் பொருளுடைய நிலையாற்றல் என்னவாக இருக்கும் அப்படின்னா பாருங்கள், இந்த நிலையாற்றல் அப்படிங்கிறது இந்த நெகட்டிவ் சைன் சொன்னோம்ல, என்னது, புவியினுடைய ஈர்ப்பு புலத்தில் புவியினுடைய ஈர்ப்பு விசையினால் பிணைக்கப்பட்டிருக்கிறனால தான் இந்த மதிப்பு மைனஸ் இல்லையா? அப்போ போக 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 என்ன ஆகும்னா அந்த ஈர்ப்பு நிலையாற்றல், இந்த மைனஸ் மதிப்பு வந்து என்ன ஆகும்னா குறைஞ்சிட்டே போகும். குறைஞ்சிட்டே போயிட்டேன்னா 0 ஆகும் இல்லையா? மைனஸில் ஒரு மதிப்பு வந்து என்ன ஆகும்? இது வந்து -10, -9, -8, -7, -6, -5 இப்படியே போயிட்டு -4, -3, -2, -1, கடைசியில் என்ன ஆகும்? 0 வரும் இல்லையா? அப்போ அந்த ஈர்ப்பு நிலையாற்றல் வந்து என்ன ஆகும்னா மேலே போக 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 என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நிலையாற்றல் வந்து 0 ஆயிடுது. அப்போ இந்த இடத்துல ஈர்ப்பு நிலையாற்றல் வந்து 0 ஆயிடுது. இது அப்சிலான் எஃப்னு வச்சுக்குவோம். ஃபைனல் அப்சிலான்னா நிலையாற்றலை குறிக்கிறது, எஃப்ங்கிறது ஃபைனல். இங்கே 0 ஆயிடுது. இயக்க ஆற்றல் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இங்கேருந்து மேலே போக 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 பொருளுடைய வேகம் வந்து என்ன ஆகும்? குறைஞ்சிட்டே போகும் இல்லையா? பொருளுடைய வேகம் வந்து குறைஞ்சிட்டே போகும். அப்போ நம்மளுக்கு தெரியும், நம்ம சாதாரண ஒரு வேகத்தில் வந்து தூக்கி எறிஞ்சோம்னாவே பொருளுடைய வேகம் வந்து குறைஞ்சிட்டே போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஹைட்டில் வந்து 0 ஆயிடுது. வேகம் வந்து 0 ஆகி அப்புறம் மறுபடி ரிவர்ஸில் கீழ் நோக்கி வரப்போ தான் வேகம் வந்து அதிகமாகும். அப்போ அது மாதிரி இங்கே நம்ம எந்த புள்ளியில் வந்து இது உச்சத்தை அடையுதோ அந்த இடத்துல அதனுடைய வேகம் வந்து என்னது? 0 ஆயிருக்கும். அப்போ வேகம் 0 ஆயிடுச்சுன்னா, இந்த இடத்துல வேகம் 0 ஆயிடுச்சுன்னா இந்த புள்ளியில் இயக்க ஆற்றல் என்னவா இருக்கும் பாருங்கள். அதை வந்து கேஎஃப்னு வச்சுக்கிறேன். கேஎஃப்னா எஃப்ஆர் ஃபைனல், கேங்கிறது கைனடிக் எனர்ஜி. அப்போ பொருளினுடைய வேகம் வந்து 0 ஆயிடுச்சுன்னா இயக்க ஆற்றல் முழுவதும் என்ன ஆயிரும்? 0 ஆயிரும். இந்த புள்ளியில் சொல்கிறேன். அப்போ இயக்க ஆற்றல் 0. அப்போ பாருங்கள், நிலையாற்றலும் 0, இயக்க ஆற்றலும் 0. எங்கே? இந்த புள்ளியில். அப்போ இறுதி ஆற்றல் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எப்படி எழுதலாம்? அந்த ஈர்ப்பு புலத்தை தாண்டி பொருள் போயிடுச்சு அப்படின்னா இந்த பொருளினுடைய இறுதி ஆற்றல், இறுதி புள்ளி அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ இறுதி புள்ளியில் இறுதி புள்ளி அந்த தொலைவு வந்து இன்ஃபினிட்டி, முடிவிலா தொலைவு. இது வந்து முடிவிலா தொலைவில் இருக்குது, இன்ஃபினிட்டி. அப்போ முடிவிலா தொலைவில் நமக்கு வந்து பாருங்கள், நிலையாற்றல் 0, அப்சிலான் எஃப் 0, இயக்க ஆற்றல் கேஎஃப்பும் 0. அப்போ மொத்த ஆற்றல் என்ன வரும்? இஎஃப்னு வச்சுக்கிறேன். இங்கே வந்து இஐன்னு சொன்னோம்ல, இனிஷியல் டோட்டல் எனர்ஜி. அது மாதிரி ஃபைனல் டோட்டல் எனர்ஜி என்னென்னா EF equal to epsilon F plus KF. ரெண்டும் வந்து 0, இதனுடைய மதிப்பும் 0, இதனுடைய மதிப்பும் 0. அப்போ இஎஃப் ஈக்குவல் டு என்னென்னா 0ன்னு கிடைக்கும். இது ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். இது வந்து equation number 2, equation number 2. So இந்த ரெண்டு ஈக்குவேஷன் வந்து நம்மளுக்கு தெரியணும். பொருளை வந்து புவி பரப்புலேருந்து தூக்கி எறிகிறப்ப என்ன மொத்த ஆற்றல், அது தூக்கி எறிஞ்சதுக்கப்புறம் இந்த புள்ளி இறுதி புள்ளி அடையிறப்ப அதுதான் ஈர்ப்பு புலத்தை தாண்டி ஒரு புள்ளின்னு சொல்கிறோம். அப்போ வந்து மொத்த ஆற்றல் என்ன, ரெண்டு ஈக்குவேஷன் எழுத தெரியும். ஓகேங்களா? இதை சேவ் பண்ணிக்கங்க. இது வரலையும் ஒரு பார்ட். அடுத்து வந்து நம்ம போகலாம். ரைட்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆரம்பத்தில் சொன்னோம் இந்த விடுபடு வேகம் எப்படி வந்து டெரைவ் பண்ணுறோம் அப்படின்னா ஆற்றல் அழிவின்மை விதி, அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம விடுபடு வேகம் க்கான கோவை வந்து டெரைவ் பண்ணுறோம்னு சொன்னோம். அப்போ ஆற்றல் அழிவின்மை விதி நம்மளுக்கு தெரியும். என்னது? ஆற்றலை வந்து ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு வகை ஆற்றலை மற்றொரு வகையாக ஆற்றலாக மாற்றலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பொருளுடைய மொத்த ஆற்றல் வந்து மாறாது அப்படின்னு அர்த்தம். ஒரு பொருளுடைய மொத்த ஆற்றல் வந்து மாறாது அப்படிங்கிறது தான் ஆற்றல் அழிவின்மை விதி. அப்போ இங்கே ஆரம்பத்தில் என்ன ஆற்றலோ அதுதான் வந்து என்னது இறுதியில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய மீனிங். அப்போ ஆற்றல் அழிவின்மை விதிப்படி நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா, ஆற்றல் அழிவின்மை விதி, ஆற்றல் அழிவின்மை விதிப்படி என்ன எழுதுறேன் அப்படின்னா, இந்த இஐயும் இஎஃப்பும் ஈக்குவலாக இருக்கும். இந்த மதிப்பும் இந்த மதிப்பும் வந்து என்னது ஈக்குவலாக இருக்கும். அப்போ ஈக்குவேஷன் நம்பர் 1 தான் இஐக்கான மதிப்பை கொடுக்குது, ஈக்குவேஷன் நம்பர் 2 வந்து இஎஃப்கான மதிப்பை கொடுக்குது. அப்போ 1 equal to 2, equation number 1 equal to 2, இது ஒன்றாவது ஈக்குவேஷன், ரெண்டாவது ஈக்குவேஷன். சரியா? அப்போ என்ன வரும் பாருங்கள், இதில் ஒன்றாவது ஈக்குவேஷனில் இந்த சைடு என்ன இருக்குது? Minus G capital ME into small m by RE. இது வந்து RE, radius of earth RE, plus half MVI squared. இதுதான் வந்து இந்த ஈக்குவேஷன், ஈக்குவேஷன் நம்பர் 1ல். ஈக்குவல் டு ஈக்குவேஷன் நம்பர் 2ல் என்ன இருக்குது? அந்த பக்கம் ஈக்குவேஷன் நம்பர் 2ல் அங்கே என்ன இருக்குது? 0 இருக்கு இல்லையா? அப்போ 0 இப்படி எழுதிடலாம். ஸோ ஜஸ்ட் ரெண்டு ஈக்குவேஷனையும் ஈக்குவேட் பண்ணியிருக்கேன், அதுதான் பண்ணியிருக்கோம், வேறு எதுவும் பண்ணல. இப்போ நம்ம இதிலேருந்து என்ன பண்ணலாம், இங்கே பாருங்கள், இந்த மைனஸ் டேர்ம் அந்த பக்கம் எடுத்துகிட்டு போவோம். அப்போ என்ன ஆகும், இந்த ப்ளஸ் டேர்ம் இந்த சைடே இருக்கட்டும், half m VI squared equal to இந்த மைனஸ் டேர்ம் அந்த பக்கம் போணுச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும், GME into small m by RE. Okay, இப்படி எழுதலாம். இப்போ நமக்கு என்ன வேணும்? திசை வேகம், ஆரம்ப வேகம் இல்லையா? அந்த வேகம் எவ்வளோ கொடுக்கணும், அதுதான் விடுபடு வேகம்னு சொல்கிறோம். அதனால் இந்த விஐ ஸ்கொயர்டை மட்டும் இந்த சைடு வச்சுக்குவோம், மீதி அந்த பக்கம் கொண்டு போவோம். ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இப்போ இந்த பக்கம் ஈக்குவல்ஸ், இந்த ஈக்குவல் சிம்பிளுக்கு இந்த பக்கம் ஸ்மால் எம் இருக்குது, அந்த பக்கம் ஸ்மால் எம் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டா இப்போது இந்த small m small m cancel பண்ணிடுறோம். அப்போ மீதி ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள், எதுவும் பண்ண முடியாது. அப்போ விஐ ஸ்கொயர் மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறோம், மீதி அந்த பக்கம் எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி இங்கே என்ன இருக்குது பாருங்கள், G capital ME by RE இருக்குது.
இந்த பக்கம் என்ன இருக்குது? 2 இருக்குது. அந்த 2வை வந்து இங்கே டிவிஷனில் இருக்குது, அந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனில் வரும் இல்லையா? அப்போ இங்கே வந்து நான் 2 போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஈக்குவேஷன் அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 3ன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து ஸ்மால் ஜியை உள்ளே கொண்டு வர போகிறேன். ஸ்மால் ஜினா புவியீர்ப்பு முடுக்கம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸ்மால் ஜிங்கிறது புவியீர்ப்பு முடுக்கம். அதை வந்து இந்த ஈக்குவேஷனுக்குள்ளே கொண்டு வர போகிறேன். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா நமக்கு புவியீர்ப்பு முடுக்கத்துக்கான பொதுவான ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா? புவியீர்ப்பு முடுக்கத்துக்கு புவியீர்ப்பு முடுக்கம் பொதுவான ஃபார்முலா வந்து புவியீர்ப்பு முடுக்கம் நமக்கு தெரிஞ்சது தான். என்ன formula? Small g equal to capital G into capital ME by RE square. இதுதான் புவியீர்ப்பு முடுக்கத்துக்கான ஃபார்முலா. இது நம்மளுக்கு தெரிஞ்சது. இப்போ இதிலிருந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த GME by RE இருக்குல்ல, அதுக்கான மதிப்பை எடுக்கிறேன். எப்படி எடுக்கலாம்? அங்கே பாருங்கள், GME by RE மட்டும் ஒரு சைடு வச்சுட்டு மீதி இந்த பக்கம் கொண்டு வரேன். அப்போ என்ன வரும்? GME by RE இந்த ஈக்குவேஷனில் அதை மட்டும் ஒரு சைடு வச்சுட்டேன். மீதி இங்கே என்ன இருக்கும்? கீழே RE இருக்கும். அந்த REயை இங்கே கொண்டு வரலாம் இல்லையா? இந்த இடத்துல கொண்டு வரலாம். இந்த RE square இருக்குல்ல, RE into REன்னு எழுதலாம். ஒரு RE கீழே வச்சுட்டேன், மீதி இன்னொரு RE இங்கே கொண்டு வரேன். அப்போ என்ன எழுதலாம்? ஈக்குவல் டு ஸ்மால் ஜி into REன்னு எழுதலாம். இப்படி எழுதலாம். ஓகேயா? இப்போ இந்த மதிப்பை GME by REக்கு பதிலாக ஸ்மால் ஜி RE அதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணலாம்ல. அப்போ இது வந்து ஒரு நம்பர் கொடுத்துங்க, ஈக்குவேஷன் நம்பர். இது வந்து என்னென்னா இந்த ஈக்குவேஷன் நம்பர் வந்து 4. இந்த ஃபோர்த் ஈக்குவேஷன், அதாவது சப்ஸ்டியூட் 4 in 3, இதில் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். சப்ஸ்டிடியூட்டிங் 4 in 3 என்ன கிடைக்கும்? 4 in 3 பண்ணோம்னா VI squared equal to, பாருங்க, VI squared equal to என்ன கிடைக்கும்? VI squared equal to GME by REக்கு பதிலாக என்ன போடலாம்? GRE போடலாம். அப்போ GRE அடுத்து என்ன இருக்குது? 2 இருக்குது, இன்ட்டு 2 இருக்குது. ஓகே, இது வந்து 2GRE அப்படின்னு இருக்குது, VI squared. அப்போ VIனா என்ன வரும்? VI ஸ்கொயர்டுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் VI. அப்போ இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் போடணும். பாருங்கள், VI square, ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன், இந்த பக்கமும் ஸ்கொயர் ரூட். இந்த GRE into 2 வந்து ஃபுல்லாக மல்டிப்ளிகேஷனில் தான் இருக்குது, அதனால் 2வை முன்னாடி கொண்டு வந்து எழுதுகிறேன், சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கணும். 2GRE இப்படி எழுதுகிறேன் இல்லையா? அப்போ VI ஸ்கொயர்டுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் VI equal to square root of 2GRE. இவ்வளோ ஆரம்ப திசைவேகம் நம்ம கொடுக்கணும். இந்த ஆரம்ப திசை வேகம் தான் என்ன அது, இவ்வளோ ஆரம்ப திசை வேகம் கொடுத்தோம்னா பொருள் வந்து இங்கே போயிடுது, புவி ஈர்ப்பு புலத்தை தாண்டி போயிடுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த ஆரம்ப திசை வேகம் தான் நமக்கு என்னது, விடுபடு வேகம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், விஐக்கு பதிலாக விஇ போட்டுக்கிறோம். அப்போ விஇ ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா, 2GRE அப்படின்னு கிடைக்கும். இதுதான் ஃபைனல் ஃபார்முலா, விடுபடு வேகத்திற்கான ஃபைனல் ஃபார்முலா இது. இதுதான் ஃபைனல் ஃபார்முலா. ஓகேயா? விடுபடு வேகத்திற்கான ஃபைனல் ஃபார்முலா இதுதான், square root of 2GRE, VE equal to square root of 2GRE. அதில் ஜிங்கிறது ஸ்மால் ஜிங்கிறது புவியீர்ப்பு முடுக்கம், ஆர்இங்கிறது ரேடியஸ் ஆஃப் எர்த், பூமியினுடைய ஆரம். அப்போ நம்ம இந்த ஈக்குவேஷன்லேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, பாருங்கள், இதை சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்ப்போம். இந்த ஈக்குவேஷன் நமக்கு தெரிகிறது என்ன அப்படின்னா, அந்த விடுபடு வேகம் விஇ அப்படிங்கிறது, விடுபடு வேகம் வந்து பொருளுடைய நிறையை சார்ந்தது அல்ல அப்படின்னு தெரியுது. இதில் வந்து ஸ்மால் எம் இருக்கா? ஸ்மால் எம்மே இல்லை. அப்போ இந்த விஇ வந்து ஸ்மால் எம்மை சார்ந்தது அல்ல, பொருளுடைய நிறையை சார்ந்தது அல்ல. அப்படின்னா சின்ன பொருள், இந்த சாக் பீஸ் மாதிரி ஒரு பொருளை நம்ம வந்து பூமியினுடைய ஈர்ப்பு புலத்தை தாண்டி போகிற அளவுக்கு பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ வேகம் கொடுக்கணும், அந்த வேகமும் சரி, ஒரு பெரிய ஒரு 100 கிலோ எடையுள்ள ஒரு இரும்பு குண்டு இருக்குது அப்படின்னா அதை வந்து ஈர்ப்பு புலத்தை தாண்டி, புவி ஈர்ப்பு புலத்தை தாண்டி போக வைக்கணும் அப்படின்னா அது கொடுக்குற வேகமும் சமந்தான் அப்படின்னு அர்த்தம். சின்ன சாக் பீஸை வந்து நீங்கள் வந்து பூமியினுடைய ஈர்ப்பு புலத்தை தாண்டி போக வைக்கணும்னாலும் சரி, ஒரு 100 கிலோ எடையுள்ள கல்லை வந்து இது பண்ணாலும் அதுக்கு கொடுக்கக்கூடிய ஆரம்ப வேகம் வந்து சமந்தான் அப்படிங்கிறதான் இதை சொல்லுது. ஏன்னா பொருளுடைய நிறைய இல்லை, ஃபார்முலாவில் இல்லை. ஒன்று. அடுத்தது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து தெரியறது வந்து கோணம் தீட்டா, தீட்டா இல்லை, அதாவது பூமியினுடைய பரப்புலேருந்து ஒரு பொருளை தூக்கி எறிகிறப்ப எவ்வளோ வேகம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் முக்கியம். இந்த பொருள் வந்து தப்பிச் செல்லணும் அப்படின்னா எவ்வளோ வேகத்தில் தூக்கி எறியணுங்கிறதான் முக்கியமே ஒழிய அது எந்த கோணத்தில் தூக்கி எறியணும்னு முக்கியம் இல்லை. அதாவது கிடைத்தல பரப்புலேருந்து செங்குத்தாக தூக்கி எறியணுமா, இல்லை சாய்வாக தூக்கி எறியணுமா, இப்படி தூக்கி எறியணுமா அப்படிங்கிறதெல்லாம் எந்த நிர்பந்தமும் கிடையாது. எந்த கோணத்தில் தூக்கி எறிஞ்சாலும் சரி, இந்த குறிப்பிட்ட வேகத்தில் தூக்கி எறியணும், அவ்வளோதான். எரிஞ்சோம்னா அந்த பொருள் தப்பி செய்யணும் போகும். சரியா? கோணம் வந்து இங்கே முக்கியம் கிடையாது அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, இப்போ இது எவ்வளோ வேகத்தில் வந்து தூக்கி எறியணும், அப்போ பூமிக்கு வந்து இந்த எஸ்கேப் வெலாசிட்டிங்கிற விடுபடு வேகம் வந்து எவ்வளோ அப்படின்னா இதனுடைய மதிப்பெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கணும். என்ன மதிப்புன்னா, இப்போ அந்த ஃபார்முலாவில் என்ன இருக்குது, 2 இருக்குது. ஜியினுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியும் 9.8 into RE, radius of earth. பூமியினுடைய ஆரம் வந்து கிட்டத்தட்ட 6400 கிலோமீட்டர். கிலோமீட்டர் மீட்டராக போட்டால் 10⁻³ மீட்டர். இதை சப்ஸ்டியூட் பண்ணால், இதை சால்வ் பண்ணால் நமக்கு வந்து இதனுடைய வேல்யூ கண்டுபிடிச்சிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 11.2 கிலோமீட்டர் பர் செகண்ட் கிடைக்கும்.
11.2 kilometre per second. இதுதான் பூமிக்கு வந்து விடுபடு வேகம். அப்போ ஒரு பொருள் பூமியிலேருந்து தப்பிச் செல்லணும் அப்படின்னா அந்த பொருளை எவ்வளோ வேகத்தில் நம்ம தூக்கி எறியணும் அப்படின்னா 11.2 கிலோமீட்டர் பர் செகண்ட் ஸ்பீடில். ஒரு செகண்டுக்கு இப்படிங்கிறதுக்குள்ளே அது 11.2 கிலோமீட்டர் போயிடணும். அவ்வளோ வேகத்தில் நம்ம தூக்கி எறிஞ்சோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து மறுபடி பூமிக்கு வராது, அது எஸ்கேப் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இந்த ஈக்குவேஷனுக்கான மீனிங். ஓகே, இப்போ அடுத்து இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து லேசான வாயுக்கள், அதாவது வந்து ஹைட்ரஜன் அப்புறம் வந்து ஹீலியம், இது மாதிரி வாயுக்கள்லாம் லேசான வாயுக்கள்னு சொல்கிறோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூமியில் பரப்பில் வந்து நமக்கு இல்லை, அதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து என்னென்னா கனமான வாயுக்கள் நைட்ரஜன், ஆக்சிஜன் இதெல்லாம் வந்து இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த விடுபடு வேகம் தான் காரணம். என்ன காரணம் அப்படின்னா இந்த வாயுக்களுடைய ஆர்எம்எஸ் ஸ்பீடு அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆர்எம்எஸ் ஸ்பீடு அப்படின்னா சராசரி இருமடி மூல வேகம் அப்படின்னு இருக்குது. ஆர்எம்எஸ் ஸ்பீடு, விஆர்எம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. விஆர்எம்எஸ் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு ஃபார்முலா வந்து 3kT/m. அதாவது ஒரு மூலக்கூறு இருக்குது அப்படின்னா, ஒரு வாயு மூலக்கூறு இருக்குன்னா அந்த வாயு மூலக்கூறுனுடைய வேகம் என்ன, அதுக்கான ஃபார்முலா தான் இது விஆர்எம்எஸ் அப்படின்னு சொல்கிறது. சராசரி இருமடி மூல வேகம்னு சொல்கிறது. இது ஒவ்வொரு வாயுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இது எதை சார்ந்தது அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது கேங்கிறது போல்ட்ஸ்மேன் மாறிலின்னு சொல்லுவோம், டீங்கிறது வெப்பநிலை, சரியா, எம்முங்கிறது அந்த மூலக்கூறுடைய நிறை. இப்போ பூமியில் பரப்பில் வெப்பநிலை வந்து எல்லா மாலிகுலுக்கும் என்னது, எல்லா மூலக்கூறுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த கேங்கிறது மாறிலி. அப்போ இந்த விஆர்எம்எஸ்ங்கிறது எதை சார்ந்ததுன்னா பாருங்கள், விஆர்எம்எஸ் வந்து எதை சார்ந்திருக்கு, விஆர்எம்எஸ் வந்து இதெல்லாம் மாறிலின்னா விஆர்எம்எஸ் வந்து நிறைக்கு எதிர் விதத்தில் இருக்குன்னு தெரியுது இல்லையா, நிறைக்கு வந்து எதிர் விதத்தில் இருக்குது. அப்போ மூலக்கூறுனுடைய நிறை வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அந்த விஆர்எம்எஸ் இருக்குல்ல, அதனுடைய வேகம் வந்து அதிகமாக இருக்குன்னு தெரியுது. அப்போ எல்லாமே பூமியில் இருந்ததுனாலும் இப்போ ஹைட்ரஜனும் ஹீலியமும் நைட்ரஜன் ஆக்சிஜன் இதெல்லாம் லேசான வாயு, இது கனமான வாயு. இந்த லேசான வாயுவும் கனமான வாயுவும் ஒரே வெப்பநிலையில் தான் இருக்குது. ஆனால் இது இந்த லேசான வாயுக்கு நிறை கம்மியாக இருக்கிறனால இதனுடைய விஆர்எம்எஸ் வேல்யூ வந்து அதிகம். எதை விட அதிகம்? இந்த மதிப்பை விட அதிகமாக இருக்கும். இந்த 11.2 கிலோமீட்டர் பர் செகண்ட் சொல்கிறோம்ல பூமியினுடைய விடுபடு வேகம், அதை விட இதுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் என்னது, அது எஸ்கேப் ஆகி போயிடுது, தங்குறதில்ல. இந்த கனமான வாயுக்கள் இருக்குல்ல, இது வந்து பார்த்தோன்னா இந்த விஆர்எம்எஸ் மதிப்பு வந்து இந்த மதிப்பை விட கம்மியாக இருக்கும். அப்போ என்னன்னா எஸ்கேப் ஆகி போக முடியாது. எப்போ எஸ்கேப் ஆகி போகும்னா அந்த 11.2 கிலோமீட்டர் பர் செகண்ட் ஸ்பீடை விட அதிகமாக இருந்தால் எஸ்கேப் ஆகி போகும். இது வந்து கம்மியாக இருக்குது. அதனால் வந்து நம்ம பூமியில் வந்து நைட்ரஜன் ஆக்சிஜன்லாம் இருக்குது, வளிமண்டலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இங்கே ஒரு டவுட் வரலாம். என்ன டவுட்டுன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னோன்னா நிறையை சார்ந்தது இல்லைன்னு சொன்னீங்களே, விடுபடு வேகம் வந்து நிறைய சார்ந்தது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து லேசானது வந்து தப்பி போயிடுச்சு, கனமானது வந்து தப்பி போகலைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும்.
அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய வேகம், நம்ம கொடுக்கக்கூடிய வேகம் தான். லேசான பொருளுக்கும் கனமான பொருளுக்கும் நம்ம எவ்வளோ வேகம் கொடுக்குறோம், இது வந்து நம்ம கொடுக்குற திசை வேகம், நம்ம கொடுக்கக்கூடிய வேகம், நம்ம சப்ளை பண்ணுறோம் அந்த வேகம், அது வந்து பொருளுடைய நிறையை சார்ந்ததில்லைன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த மூலக்கூறுகளுக்கெல்லாம் வந்து நம்ம வேகம் கொடுக்கல, சரியா? அதுக்கே இருக்குது. அந்த குறிப்பிட்ட வெப்பநிலையில் மூலக்கூறுகளுக்கு வந்து ஒரு வேகம் இருக்கும். இந்த வெப்பநிலை இருந்ததுன்னா இவ்வளோ நிறைய இருந்ததுன்னா இவ்வளோ வேகம் இருக்கும். அது இயல்பாக இருக்குது, நம்ம கொடுக்கறது கிடையாது. அப்போ என்னது, கனமான மூலக்கூறுகளுக்கு வந்து வேகம் கம்மியாக இருக்குது, லேசான மூலக்கூறுகளுக்கு வந்து வேகம் அதிகமாக இருக்குது. அதனால் தானாக அது எஸ்கேப் ஆகி போயிடுது. அதனால் இதையும் இதையும் போயிட்டு குழப்பிக்கூடாது. ஓகே, அது இதில் வந்து இது வந்து நமக்கு சாதகமான அம்சம். ஏன்னா வந்து ஹைட்ரஜன் மாதிரியான வாயுக்கள்லாம் வளிமண்டலத்தில் கீழே வந்து இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஆபத்தானது இல்லையா? நைட்ரஜன் ஆக்சிஜன்லாம் நமக்கு நன்மை தரக்கூடியது. அது வந்து இயற்கையினுடைய ஒரு கிஃப்ட்டு நமக்கு. அதில் இருக்கக்கூடிய இயற்பியலினுடைய நுணுக்கம் வந்து இதுதான், விடுபடு வேகம் தான். ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கு, படிச்சுங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.